அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஒரு வழிய பத்து கோழி மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு அடிச்சு குடிச்சிட்டு எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான் எக்ஸசைஸ் ஆரம்பிப்போம் ஆஹா என்னது இவன் வந்துகிட்டு இருக்கான் ஆஹா பக்கத்தில் வந்துட்டானே ஐயா ஆஹா நாம் குடிச்சிட்டு போட்ட முட்டை தோலை எல்லாம் ஒரு சைஸாக பார்க்குறான ஐயா என்ன இதெல்லாம் ஏப்பா பார்த்தா தெரியல முட்டை ஓடு எங்கிட்டயே நக்கலா நக்கல் இல்லைப்பா கேட்டதுக்கு பதில் சொன்னேன் முட்டையை குடிச்சிட்டு தோலை ஓரமாக போடாமல் நடு ரோட்லேயே போட்டுட்டு எக்ஸசைஸாக பண்ணுற ஏப்பா என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க எக்ஸசைஸ் பண்ணுறதை பார்த்ததே இல்லையா அப்பாடா போயிட்டான் எந்த வில்லங்கமும் வரல ஆஹா திரும்பி வர்றானே ஐயா இதெல்லாம் என்ன முட்டை என்ன முட்டையா நான் குடிச்சது பச்சை முட்டை போதுமா மறுபடியும் என்னையே நக்கல் பண்றியா இரு அப்பா எனக்கும் ஒரு பச்சை முட்டை கொடு ஆஹா போறப்ப குடிக்கலான்னு ஒரே ஒரு முட்டை எடுத்து வச்சிருந்தா அதை இவன் கேட்குறான ஐயா சரி முட்டையை கொடுத்து முதல்ல அனுப்புவோம் இந்தப்பா நீ கேட்ட பச்சை முட்டைப்பாப்பா இந்தாரா அரைஞ்ச எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினைச்சியா வெள்ளை முட்டையை கொடுத்துட்டு பச்சை முட்டைன்னு பச்சைய ஒரு பொய் சொல்ற ஆஹா ஏப்பா இதுதான்பா பச்சை முட்டை அம்மா ஏப்பா ரெண்டாவதா அரைஞ்ச நான் உங்ககிட்ட என்ன கேட்ட என்ன முட்டைன்னு கேட்ட அதுக்கு நீ என்ன பதில் சொல்லியிருக்கணும் நான் சொன்ன பதில் தான் சரியில்லையா நீயே சொல்ல முட்டையை நீ குடிச்சிட்டு என்ன பதில் சொல்ல சொல்கிறியா நான் சொன்னாதான் அடிக்கிறியேப்பா இப்போது சொல்லலைனாலும் அடிப்பேன் ஆஹா இவன் எந்த ஆங்கிலில் கேட்குறான்னே தெரியலையேப்பா சொன்னாதானே பிரச்சனை ஏப்பா என்ன முட்டைன்னு தெரியலை அம்மா ஏப்பா மூணாவது வாட்டியும் ஆராயறேன் டசன் கணக்கில் முட்டையை குடிச்சிட்டு என்ன முட்டைன்னு தெரியலன்னு பொய்யா சொல்கிற ஒழுங்கு மரியாதையாக சொல்லு என்ன முட்டை குடித்த ஏப்பா சாதாரண ஒரு கோழி முட்டையை குடிச்சதுக்கு இப்படி என்ன பொடி மாசு பண்றியப்ப இவ்வளோ நேரம் இதைத்தானே என்ன முட்டை என்ன முட்டைன்னு கேட்ட கோழி முட்டை தான் சொல்லி துளைக்க வேண்டியதானே ஆஹா நீ என்ன முட்டைன்னு கேட்டது இதைத்தானா ஆமாண்டா கூமுட்டை அப்ப தெரியாம தான் கேட்குறேன் தெரியலன்னா தான் கேட்பாங்க கேளு கோழி முட்டையை குடிக்காம வாத்து முட்டையவா குடிப்பாங்க எனக்கும் அதே சந்தேகம்தான் அதுதான் உங்ககிட்ட எண்ணெய் முட்டைன்னு கேட்டேன் வட்டுமா ஆஹா கோழி முட்டையாக வாத்து முட்டையான்னு ஆரம்பத்திலேயே கேட்டிருந்தேன் மேட்ரு அப்போவே முடிஞ்சிருக்குமேயா முட்டையாக எண்ணெய் முட்டைன்னு கேட்டு நம்மளை போட்டு அவிச்சு எடுத்துட்டானேயா எக்ஸசைஸ் பண்ணலாமேன்னு வந்தேன் அரைஞ்சு அரைஞ்சே கன்னத்தை சைஸ் ஆக்கிட்டு போயிட்டானேயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்